Hi viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான NMMS எக்ஸாமோட ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர். இதில் ரெண்டு பார்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன, மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிற மனத்திறன் தேர்வு. இதில் 90 கொஷின்ஸ் இருக்கும். First question, question number 1 to 11 வரைக்கும் பார்க்கலாம். Find the next term for the following series. பின்வரும் தொடர் வரிசையில் அடுத்து வரும் உறுப்பை கண்டறியவும். ஃபஸ்ட்டு கொஷின் 3, 5, 5, 19, 7, 41, 9. அடுத்தது என்னென்னு கேட்டிருக்காங்க. நான் ஒவ்வொரு நம்பரை ஸ்கிப் பண்ணி பாருங்கள். 3, 5, 7, 9. இப்போது இந்த ரவுண்ட் பண்ண நம்பர் எடுத்துருக்கலையா, 3 ஸ்கொயர் பண்ணால் 9, 9இல் 4 மைனஸ் பண்ணி பாருங்கள் 5. அடுத்து 5 ஸ்கொயர் பண்ணால் 25, 25இல் 6 மைனஸ் பண்ணுங்கள் 19. அடுத்து 7 ஸ்கொயர் பண்ணால் 49, 49இல் 8 மைனஸ் பண்ணுங்கள் 41. அடுத்து 9 ஸ்கொயர் 81. இப்போ மேலே 4, 6, 8, அடுத்து 10 மைனஸ் பண்ணணும். ஸோ 81இல் 10 மைனஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் 71, first option. Second question 125, 80, 45, 20, 5. அடுத்தடுத்த நம்பருக்கான டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 125க்கும் 80க்கும் டிஃப்ரென்ஸ் 45, 80க்கும் 45க்கும் டிஃப்ரென்ஸ் 35. அடுத்தது 45க்கும் 20க்கும் டிஃப்ரென்ஸ் 25, 20க்கும் 5க்கும் டிஃப்ரென்ஸ் 15. ஸோ 10 டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கு இல்லையா, 45, 35, 25, 15. ஸோ அடுத்தது 5 வரணும். ஸோ டிஃப்ரென்ஸ் 5 வரணும்னா இங்கே அடுத்து நெக்ஸ்ட் என்ன டேர்ம் இருக்கணும், 0. So answer 0. Third one 8, 15, 28, 53, 102. இப்போ 8 ரெண்டால் பெருக்குங்க 16, 16இல் 1 மைனஸ் பண்ணுங்க 15. அடுத்து 15 ரெண்டால் பெருக்குங்க 30, 30லேருந்து 2 மைனஸ் பண்ணுங்க 28, 28 ரெண்டால் பெருக்குங்க 56, 56லேருந்து 3 மைனஸ் பண்ணால் 53, 53 ரெண்டால் பெருக்குன்னா 106, 106லேருந்து 4 மைனஸ் பண்ணுங்க 102. அடுத்து 102லேருந்து 102 ரெண்டால் பெருக்குங்க 204, 204லேருந்து 5 மைனஸ் பண்ணுங்க 199. ஸோ மேலே ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்கிட்டு 1, 2, 3, 4, 5 அப்படிங்கிற மைனஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஃபோர்த்து கொஷின் 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 10. ஸோ லாங் டேர்மாக இருக்கும்போது அடுத்தடுத்த நம்பர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே 2, அப்புறம் 3, 5, 7, 11, இது எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ். ஸோ அடுத்த ப்ரைம் நம்பர் என்னவா வரும், பகாயின் 13. ஸோ ஆன்சர் 13. நடுவில் பாருங்கள் 2, 4, 6, 8, 10. ஸோ இரட்டை எண்களும் பகா எண்களும் கலந்து வந்திருக்கு. ஸோ ஆன்சர் 13.
ஃபிஃப்த்து ஒன், 3 7 13 21 31, அடுத்தது என்ன? ஸோ ஃபஸ்ட்டு 3ஓட 4 கூட்டுங்க 7, 7ஓட 6 கூட்டினா 13, 13ஓட 8 கூட்டினா 21, 21 10 31. ஸோ 4 6 8 10. அடுத்து நம்ம 12 கூட்டணும். 31ஓட 12 கூட்டினோம்னா ஆன்சர் 43. அடுத்து ஆறாவது கேள்வி, ABCEHMU. நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு ஆல்பபெட் எழுதிட்டு அதுக்கு நம்பர்ஸ் கொடுத்து எழுதியிருப்போம். அப்படி பார்க்கும்போது ஏங்கிறது 1, பிங்கிறது 2, சி 3, இ 5, ஹெச் 8, எம் 13. இப்போ ஃபஸ்ட்டு 1, அடுத்தது 1 2ஐயும் கூட்டினா 3ங்கிறது சி, 2 3 கூட்டினா 5, 5ங்கிறது இ, 3 5 கூட்டினா 8, 8ங்கிறது ஹெச், 5 8 கூட்டினா 13, 13ங்கிறது எம். அடுத்து 8ஐயும் 13ஐயும் கூட்டினா 21, 21ங்கிறது எந்த லெட்டர் குறிக்குதுன்னா you. So answer you. அடுத்து பிஏடி டிசிவி எஃப்இஎக்ஸ் இந்த மாதிரி ஒரு சீரீஸ் வரும்பொழுது நம்ம ஃபஸ்ட்டு என்ன நோட் பண்ணோம்னா லாஸ்ட் டேர்ம் பாருங்கள். இப்போ டிவிஎக்ஸ் இது எப்படி இருக்குன்னா டிங்கிறது 20, டிங்கிறது 20, விங்கிறதுக்கு 22, எக்ஸுக்கு 24. ஸோ 20 22 24. ஸோ லாஸ்ட் டேர்ம் அடுத்து என்ன வரணும்? 26ன்னு வரணும். 26ங்கிறது இசட்டை குறிக்கும். ஸோ இதில் இசட்டுங்கிறது ஒரே டேர்மில் தான் இருக்கனால HGZ. So answer option second one HGZ. அடுத்து எட்டாவது கேள்வி, 12 9 5 0 நெக்ஸ்ட் என்ன? இப்போ 12லேருந்து 3 மைனஸ் பண்ணுங்க 9, 9லேருந்து 4 மைனஸ் பண்ணால் 5, 5லேருந்து 5 மைனஸ் பண்ணுங்க 0. அப்போ 3 4 5, அடுத்தது என்ன மைனஸ் பண்ணால் 6. அப்போ 0லேருந்து 6 மைனஸ் பண்ணால் கிடைக்கக்கூடிய ஆன்சர் -6. அடுத்து ninth question, C4X F9U I16R. அதாவது நடுவில் நம்பரை பாருங்கள், 4 9 16, இதெல்லாம் ஸ்கொயர் நம்பராக இருக்குது. 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், 4 ஸ்கொயர். அப்போ 5 ஸ்கொயர் வரணும். 5 ஸ்கொயருங்கிறது 3 ஆப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ இதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்கள், CFI. அப்போது சிங்கிறது 3, அடுத்து 2 லெட்டர் விட்டோம்னா என்ன வரும்? எஃப். அடுத்து 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஐ, ஐக்கு அப்புறம் 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணோம்னா கிடைக்கக்கூடிய லெட்டர் எல். ஸோ இந்த ஆப்ஷன் நம்ம கேன்சல் பண்ணால் இந்த 2 ஆப்ஷன் தான் இருக்குது. அடுத்து லாஸ்ட் லெட்டரை பாருங்கள், XUR. எக்ஸுக்கு முன்னாடி 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணி பாருங்கள், யூ வரும். யூக்கு முன்னாடி 2 லெட்டர் ஆர், ஆருக்கு முன்னாடி 2 லெட்டர் ஸ்கிப் பண்ணோம்னா P answer. So L 25 P. Next question, Z L X I V H T F கொடுத்து நெக்ஸ்ட்னு கேட்குறாங்க. ஸோ அடுத்தடுத்த ஸ்கிப் பண்ணி பாருங்கள், லெட்டர் ஸ்கிப் பண்ணி பாருங்கள். இசட் எக்ஸ் வி டி எடுத்துக்கோங்க. இசட் 26, எக்ஸுங்கிறது 24, அடுத்து 22, 20, அப்போ 18 வரும். 18ங்கிற லெட்டர் வந்து என்னென்னா ஆர். ஸோ ஆன்சர் ஆர். அடுத்து 11வது கேள்வி, AB2 EF 30 IJ 90 OP 240. என்ன கொடுத்துருக்கேன்னா ஏக்கு 1, பிக்கு 2, இக்கு 5, எஃப் 6, I 9, J 10, O 15, P 16.
இப்போ மேலே இருக்க அந்த லெட்டர்ஸ் ரெண்டையும் நம்பரையும் பெருக்கி பாருங்கள். 1 2யும் பெருக்குனா 2, 5 6ஐயும் பெருக்குனா 30, ஐஜே 9 10ஐயும் பெருக்குனா 90, 15 16ஐயும் பெருக்குனா 240. ஸோ கொடுத்துருக்க லெட்டரோட நம்பரை மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். அப்படியே பார்க்கும்போது நமக்கு ஆன்சர் கரெக்டாக இருக்கிறது UV 462, 21 பெருக்கல் 22 462. So option fourth one.